இந்திய அரசியலமைப்பின் Article நூற்றி ஐந்து என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். பாராளுமன்ற உறுப்பினர்களின் அதிகாரங்கள் மற்றும் சலுகைகள் பற்றி பேசுகிறது. உரிமைகள் மற்றும் சுதந்திரம். பாராளுமன்றத்தில் மக்களவை, மாநிலங்களவை ஆகிய இரு சபைகளின் உறுப்பினர்களுக்கும் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசும்போது முழு சுதந்திரம் (Freedom of Speech) உண்டு. இந்த சுதந்திரத்தை நீதிமன்றம் கேள்வி எழுப்ப முடியாது. உதாரணம், ஒரு M P பாராளுமன்றத்தில் அரசு திட்டத்தை விமர்சித்தால் அதை வைத்து அவரை நீதிமன்றத்தில் வழக்கு போட முடியாது. எந்த வழக்கிலும் தடை. பாராளுமன்றத்தில் அல்லது அதன் குழுவில் (Committee) சொன்ன வார்த்தைகள், வாக்குகள், கருத்துக்கள் குறித்து எந்த வழக்கும் அல்லது குற்றச்சாட்டும் நீதிமன்றத்தில் போட முடியாது. உதாரணம், ஒரு M P வாக்களித்தது சரியா தவறா என்று நீதிமன்றம் விசாரிக்க முடியாது. சட்டம் உருவாக்கும் அதிகாரம். பாராளுமன்றம் தானே உறுப்பினர்களின் அதிகாரங்கள், சலுகைகள், மன்னிப்பு உரிமைகள் ஆகியவற்றை சட்டம் மூலம் நிர்ணயிக்கலாம். உதாரணம், பாராளுமன்றம் பிரிவிலேஜ் கமிட்டி மூலம் எந்த சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் என்று தீர்மானிக்கலாம். பிற நபர்களுக்கும் பாதுகாப்பு. பாராளுமன்றத்துடன் தொடர்புடைய பிற நபர்களுக்கும், அதாவது அதிகாரிகள், ஊழியர்கள், பாராளுமன்றம் நிர்ணயிக்கும் சலுகைகள் மற்றும் பாதுகாப்புகள் வழங்கப்படும். உதாரணம், பார்லிமெண்ட் ரிப்போர்ட்டர், பாராளுமன்ற பேச்சுக்களை பதிவு செய்யும் அதிகாரி, அவருடைய கடமையின் போது பேசிய பேச்சுக்களுக்கு வழக்கு போட முடியாது. இறுதியாக Article நூற்றி ஐந்து பாராளுமன்றத்தில் பேசும் சுதந்திரம் இருக்கிறது, அவற்றில் நீதிமன்றம் தலையிட முடியாது. உறுப்பினர்களுக்கு சலுகைகளை பாராளுமன்றமே நிர்ணயிக்கும். Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.